அன்பா சொல்றது அப்படியே குளிர்ந்து போகுது. நம்ம உருக்கி தான் கூப்பிடுறோம், நம்ம அப்படியே ஆடி போறாங்க. அப்படி இல்லாம அன்பா சொல்லணும். அன்பா பாசிட்டிவா நாம பேச பழகணும். நெகட்டிவ் தாட்டில் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அடுத்தது, ஒரு பிரச்சனையை நாங்க அணுகும் போது நாங்க என்ன செய்யணும் என்றால் சம்பந்தப்பட்டாளுடைய நிலையில நின்று அந்த பிரச்சனையை பார்க்கணும். பெர்செப்ஷன் சொல்லுவாங்க. நம்ம நிலையிலேயே நின்று பார்க்கக்கூடாது. சம்பந்தப்பட்டாளுடைய நிலையில நின்று அந்த பிரச்சனையை அணுகித்தான் ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். குடும்பம்னு வந்தால் சில பிரச்சனைகள் வரும். மனைவி பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனை வரும். மனைவி பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை எப்படி நாங்க தீர்க்கிறது? நாம நம்மட நிலையிலிருந்து பிரச்சனையை பார்த்துட்டோம்னா குடும்பம் ரெண்டாயிரும் ரைட்டா? அந்த பெண்களும் அதை ரொம்ப புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு ஆம்பளை வெளியில இருந்து வாரார் அப்படின்னு சொன்னா அவர் டென்ஷனா இருக்கிறாராங்கிறத கண்டுபிடிக்க தெரியணும். ஒரு ஆளை முகத்தை பார்த்து அவர் எப்படி இருக்கிறார். கல்யாணம் முடிச்சு 10 வருஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. புருஷன் என்ன மனநிலை இருக்கிறான்னு பொண்டாட்டி தெரியாம ஓடிட்டு இருக்குது வாழ்க்கை. பொண்டாட்டி என்ன மனநிலையில இருக்கிறான்னு புருஷனுக்கு தெரியல. இது தெரியாம இவங்க என்ன உள்ளத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க என்ன வாழ்க்கை வாழ்றாங்க, முகத்தை பார்த்து தெரியணும். அவ எப்படித்தான் மறைச்சிட்டு இருந்தான், ஏன் ஒரு மாதிரி ஆயிக்கணும், ஒண்ணுமில்லையே, ஒன்றுமில்லாம இல்லை, ஏதோ டென்ஷன்ல கெஞ்ச வாமா தங்கம், என்னடா ஆச்சு, யாரு வந்தாங்க வீட்டுக்கு, என்ன நடந்துச்சு, இல்லையே ஒண்ணும் இல்லை, சொல், இதே என்ன எனக்கு ஒன்றும் தெரியுண்டி, சொல்லு, உனக்கு என்ன நடந்துச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டு பிடிக்க தெரிஞ்ச ஒரு மாப்பிள்ளையும், புருஷன் வந்தோடனே ஏங்க ஒரு மாதிரி இருக்கு, என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு உங்களுக்கு என்று ஆறுதல் வார்த்தை சொல்லி அவருடைய விஷயத்தை வெளியில் எடுத்து அதுக்கு ஒரு சஜஷனை கொடுத்து சமாதானப்படுத்துற ஒரு மனைவி, இதங்க சந்தோஷமான வாழ்க்கை. இது யாரை பத்தி அவட பிரச்சனை மட்டும்தான், அவருக்கு புருஷன் என்ன செஞ்சாலும் தெரியாது. 1008 பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை தலைக்குள்ள எடுக்கவே மாட்டான். அவ மட்டும் சோழொண்டு வேண்டிக்கு வர சொன்னே வேண்டிக்கு வந்த யாருன்னு ஒரு கேள்வி கேட்பா. இவன் 1 லட்சத்தை மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கான், இதுக்குள்ள சோழி சண்டை பாவி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி என்றுவான். அப்போ ஒரு பிரச்சனையை நாங்க தீர்த்து வைக்கிறத முதல்ல அந்த ஆளுடைய நிலையை நாம புரிஞ்சிடணும். அல்லாஹ் தாலா ஒரு உயிரில ஆண் பெண்ணுங்கிற சோடியை படைச்ச காரணத்தை சொல்றான்.